ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சாட்டர்டே மார்னிங் எடுத்தது. One day full day routine. ஹஸ்பண்ட்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் லீவு. அந்த அன்றைக்கி நாங்கள் காலையிலேருந்து நைட் வரைக்கும் என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறது தான். ஃபஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா எந்திரிச்சதே காலையில் ஒரு 8:30க்கு மேலே தான் எந்திரிச்சோம். எந்திரிச்சு கீழே வந்துட்டு அப்படியே கடைக்கு போய் சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே கிளம்பிட்டோம். போகிற வேலை வீட்டுக்கு முன்னாடி இந்த துவரப்பருப்பு செடி இருந்துச்சு, அதையும் பார்த்துட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். குட்டீஸ் ரெண்டு பேரும் அப்பாவை விட்டு வரமாட்டேன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம், நான் ஜாலியாக வர்றேன்னு சொல்லி வந்துட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து நான் மட்டும் ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு வரணுமா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சி கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் அப்பா பசங்களாயிட்டுருவாங்க ஒவ்வொரு ஒரு சில டைமில். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிற கடைக்கு தான் போயிருந்தோம். ரொம்ப தூரம்லாம் போகல. புரட்டாசி மாதம் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணனால பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன ஹோட்டலுக்கு போயிட்டு சூப்பராக இட்லி, பூரி, பொங்கல் வந்து வாங்கி சாப்பிட்ருந்தோம். அதே நான்வெஜ் சாப்பிட்றாப்புல இருந்தால் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஆதித்யா ஹோட்டல் இருக்குது. அங்கே வந்து இதை தட்டு இட்லி ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருப்போம். பட் இந்த டைம் வந்து நான்வெஜ் சாப்பிடவே கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவோட பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலுக்கு வந்து பார்த்திங்கன்னா போயிருந்தோம். ஹஸ்பண்ட் வந்து பில் போட போயிருந்தாங்க. தம்பி வந்து இது பண்ணிகிட்டு இருந்தான். நிறைய ஸ்கூல் பசங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. வீட்டில் எல்லாம் எந்திரிக்க லேட் பண்ணிட்டாங்க போல். காலையில் எழுந்திரிச்சு குட்டீஸை கூட்டிகிட்டு வந்து சாப்பிட வச்சு ஸ்கூலுக்கு தாட்டி விட்டுட்டு இருந்தாங்க. அது எல்லாமே நல்லா ஜாலியாக பார்த்துட்டு இருந்தோம். ஹஸ்பண்ட் அப்படியே பில் போட்டுட்டு அப்படியே போய் ஆர்டர் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. தம்பி வந்து பார்த்திங்கன்னா அப்பாவை காணோம் அப்படிங்கிற மாதிரி தேடிட்டு இருந்தான். அப்படியே ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சூடாக வெண்பொங்கல், சாம்பார் இட்லி வந்து வடையில் சாம்பாரில் போட்டு கொடுத்தாங்க, இட்லியும் உளுந்து வடையும். அதுக்கப்புறம் ஒரு செட் வந்து தனியாக கொடுத்துருந்தாங்க. அப்படியே அங்கே சூப்பராக டின்னர் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர வழியில் எங்கேயோ ரெண்டு புங்க மரம் இருந்துச்சு. அதை என் ஹஸ்பண்ட் பார்த்துட்டாங்க. அதை வேற பிடுங்கிட்டு வந்துட்டாங்க. அப்படியே வீட்டுக்கு வந்து தம்பி வந்து வீட்டுக்குள்ளே வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வரைக்கும் போகணும்னா, சரி நீ வராத நாங்கள்லாம் போகிறோம் அப்படின்னா நான் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா விளையாடுறதுக்கு போயிட்டுருக்கான். அப்புறம் பௌபோ வந்துருவா அப்படின்னு ஓடி வந்துடுவான். வண்டி வருது அப்படின்னு சொன்னாலும் வந்து பார்த்திங்கன்னா தம்பி வந்து வந்துடுவான். போகவெல்லாம் மாட்டான் ரொம்ப தூரத்துக்கு. அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததும் பார்த்திங்கன்னா வீடே வந்து இப்படி தான் இருக்குது. எந்த வேலையுமே செய்யலை. காலையில் எந்திரிச்சதுமே அப்படியே ப்ரஷ் பண்ணிட்டு சாப்பிட கிளம்பிட்டோம். ரிட்டன் வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீனிங் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு இந்த கவரு இதெல்லாம் கொண்டு போய் போட்டுடலாம், அதுக்கப்புறம் சிங்கில் கழுவறக்கெல்லாம் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன். பழைய சாப்பாடெலாம் தண்ணி ஊற்றி வச்சிருந்தேன், சரி அதுக்குள்ளே அந்த வேஸ்ட்டெல்லாம் போட்டுட்டு அதெல்லாம் கொண்டு போய் செடிக்கு உரம் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மக்கிறதுக்கு தனியாக இது ரெடி பண்ணி வச்சுட்ருக்கோம். அதுக்குள்ளே கொண்டு போய் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைகள் தான் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு இருந்தேன். காலையில் குட்டீஸ் ரெண்டு பேரும் ஜாலியாக வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஹஸ்பண்ட்க்கு ஒரு பக்கம் மீட்டிங் இருக்குது அப்படின்னு அவங்க போயிட்டாங்க. குட்டீஸ் ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. இதில் வேறு அவர் அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணுவார். அவருக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா நம்மக்கிட்ட மிரட்டி தான் கேட்பார், சும்மா சாதாரணமெல்லாம் கேட்க மாட்டார்.
அப்படியே கழுவறக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த கார்னில் நைட்டு வேக வச்சது இருந்துச்சு, அது நல்லா இருந்துச்சு. சரி ஓகே அப்படியே எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருக்கா வேக வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா சூடு பண்ணேன்னு பார்த்தா தம்பி வந்து வேணும்னு கேட்டான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போதும் அப்படின்னு ஒரு பவுலில் போட்டு வச்சாச்சு. அவர் வந்து பார்த்திங்கன்னா வேணும்னா ஒரு 2 பீஸ் வந்து சாப்பிட்டு போயிடுவார். நம்ம வந்து பின்னாடி போய் உட்காந்து அவருக்கு வந்து ஊட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அவர் அந்த மாதிரி ஒரு ஆள். அதுக்கப்புறம் பாப்பாவும் வந்து அம்மா என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தா அவகிட்ட ஒரு பதில் பேசிட்டு அவங்க 2 பேரும் ஏதோ விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுவும் நம்ம கிச்சனுக்குள்ளே தான் வந்து விளையாடுவாங்க, வெளியிலலாம் போய் விளையாட மாட்டாங்க. பால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காய வைக்கவே இல்லை, வாங்கினதை அப்படியே வச்சுட்டு கிளம்பிட்டோம். சரி எல்லாமே நீ க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைடில் பக்கம் பால் காய வச்சுட்டு அந்த கேப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அந்த வேலை ஃபுல்லாக முடிச்சுட்டு குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சிங்கில் இருந்தது ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சிடலாம் குக்கிங்க்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு கொள்ளு பருப்பு வீட்டில் ரெடி பண்ணியே, கொள்ளே வந்து செய்யாத மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. சரி ஆனால் இன்றைக்கி வந்து கொள்ளு பருப்பு அவரைக்காய் பொரியல் ஊர்லேருந்து கொண்டு வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 15 நாளைக்கு மேலே ஆயிருச்சு. இன்னுமே அந்த அவரைக்காய் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதனால் அவரைக்காய் பொரியல் வந்து ரெடி பண்ணிட்டேன். ஒரு சைடு கொள்ளு பருப்புக்கு பருப்பு தாளித்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைகள் தான் பார்த்துட்டு இருந்தேன். ரொம்பவே சிம்பிளாக குக்கிங் முடிச்சாச்சு. சாப்பாடு குழம்பு ரசம் வச்சு பொரியலோடு வச்சு முடிச்சாச்சு. ஹஸ்பண்ட் வந்து சைடில் வந்து நான் ரொம்ப வேலை செய்கிறேன்னு சொல்லி எனக்கு காஃபி வேறு போட்டு கொடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து மீட்டிங் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு மீட்டிங் இருந்துச்சு அப்படிங்கிறனால அவங்களால வர முடியல. அதனால் சிந்தனை வேலை செய்கிற எனக்கும் காஃபி குடிக்கணும் போல் இருக்குன்னு சொல்லிட்டு 2 பேத்துக்குமே காஃபி போட்டு கொடுத்துட்டு போனாங்க. அப்படியே காஃபி குடிச்சிட்டே வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்து செஞ்சிட்ருந்தேன். அவங்க வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கு 2 காஃபி இல்லை 3 காஃபி வந்து குடிச்சிருவோம். இல்லை அப்படின்னா எனக்கு சும்மாவே காஃபி குடிக்கவே தோணாது. தனியாலாம் நான் காஃபி குடிக்கவே மாட்டேன். எப்பயாச்சும் ஒரு நாள் ரொம்ப தலைவலிக்குது அப்படின்னா குடிப்பேன். ஏன்னா அவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக எங்களையும் சேர்த்து குடிக்க வச்சுருவாங்க. இந்த கேப்பில் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது வச்சு நான் அந்த அடிக்கிறதுக்கு வந்து விளையாண்டுருந்தா நம்மளோட நேரமோ என்னமோ இப்படி சமையல் செய்கிறப்ப தான் வந்து பார்த்திங்கன்னா சிலிண்டர் வந்து மூஞ்சு போகும். நானும் கடலப்பருப்பெல்லாம் போட்டுட்டு என்னடா இதாகவே மாட்டேங்குதுன்னு சொல்லி பார்த்தா கடைசியில் சிலிண்டர் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு. என்னடா இது நம்ம நிலைமை இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. கதவுல வந்து பார்த்திங்கன்னா அந்த டோர் அடிக்காமல் இருக்கிறதுக்கு வந்து ஏதோ வந்து வாங்கியிருக்காங்க ஹஸ்பண்ட். அதை வச்சு 2 பேரும் என்னை அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் பாப்பா எப்படிலாம் நோண்டிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் சரி நான் வந்து மாட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மாட்டுறதுக்கு வந்தாங்க. எனக்கு வந்து அடுப்பு வந்து இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சோம் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு ஆஃப் பண்ணாமல் நான் வந்து மறந்தாப்ப சிம்லேயே வச்சிட்ருக்கேன். ஏன்னே தெரியல, ஹஸ்பண்ட் 2-3 நாள் திட்டிகிட்டு இருக்காங்க. இதை வச்சு இது நீங்கள் எடுத்து கொடுத்தனா தான் ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க, இப்போ நீங்கள் அடி வாங்குங்கன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் ரெண்டு சாத்து சாத்திட்டு பாப்பாவையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அடிச்சிட்டு இருந்தேன். சிலிண்டர் நவுத்திட்டு வந்து வச்சு நம்ம சார் வந்து அவர் நவுத்துறாராமா, ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு சிலிண்டரை வச்சுட்டு. சரி கூடுடா அப்பாவே மாற்றிக்குவாங்க, நீ வாடா இந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா கூப்பிட்டு சிலிண்டர்லாம் ஃபைனலாக மாட்டியாச்சு. மாட்டிட்டு திரும்ப அப்படியே குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா தம்பி தூங்க வச்சுட்டு வந்தால் நான் பண்ணலான்னு பண்ணேன். ஏன்னா தம்பி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படிங்கிறனால ஆளை விட்டு நான் வரவே இல்லை. அம்மா அம்மா அம்மான்னு சொல்லிட்டு நம்ம கையை பிடிச்சிட்டே தான் இருந்தான். அதனால் ரொம்பவே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு அவனை வச்சுட்டு சமையல் செய்கிறதுக்கெல்லாம். உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் அம்மா அம்மான்னு டார்ச்சர் பண்ணுறாங்க. கொஞ்சம் நல்லா இருந்தால் நம்மளையே வந்து அழுக வைக்கிற, நமக்கு உடம்பு சரியில்லாத அளவுக்கு அவங்க வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க. எப்படி இருந்தாலும் இந்த பசங்களை வச்சு வளர்த்துறது ரொம்பவே கஷ்டமான விஷயம் தான் நினைக்கிறேன். அதுவும் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து கூட ஒரு மிரட்டினா கம்முன்னு இருந்துக்குவா. தம்பியெல்லாம் வந்து மிரட்டினாலும் கண்டிக்கவே மாட்டான். நீங்கள் என்னமோ பண்ணு, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வேலையை அவன் பார்த்துட்டே தான் இருப்பான். நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறதை அவர் எப்போவுமே விட மாட்டார். அப்படியே சமையல் வேலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பரபரப்பாக செஞ்சாச்சு. இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போதும் போதும்னு ஆயிரும். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. எப்படா முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படிங்கிறக்கே இன்றைக்கி இல்லை எனக்கு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு நாளுன்னு சொல்லுவேன். அது என்னோடய லைஃப்பில் வந்து கேட்டதும் கிடைச்ச நாளுன்னு கூட சொல்லுவேன். என்னோடய பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அம்மா லாஸ்ட் வீக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டின்னருக்கு வந்து வெளியில் போயிருந்தோம். அப்போ வந்து அம்மா பாப்பா வந்து கீழே ஒரு ட்ரெஸ் கடையை பார்த்துட்டு சொன்னான், அம்மா உங்களுக்கு பர்த்டே வரதில் வாங்க போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தா. அதெல்லாம் கேட்குறப்பே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாம் முடிச்சு அப்படியே எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் இதில் வந்து எடுத்து வச்சுட்டு ஸ்லாபில் எடுத்து வச்சிட்டேன். கையோட கிச்சனையுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கிளம்புனோம். சாப்பாடு, ரசம், கொள்ளுப்பருப்பு. அது கொள்ளுப்பருப்புலாம் வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப பிடிக்கும். நிறையவே ஊற்றி சாப்பிடுவோம். அந்த மாதிரி கொள்ளுப்பருப்புக்கு நல்லா திருப்தியாக வயிறு நம்ப சாப்பிட்ருந்தோம் அந்த அன்னைக்கு. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு ஃபேமிலியாக கீழே உட்காந்து சாப்பிட்றதெல்லாம். ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போயிட்டாங்கன்னா முடியாது. அப்போ நாங்கள் வீக்கெண்ட்ஸில் எங்காவது வெளியில் போயிட்டோம், ஊருக்கு போயிட்டோம் அப்படின்னாலும் சாப்பிட முடியாது. பட் ரொம்ப நாளைக்கு அப்புறம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் ரொம்ப திருப்தியாக சாப்பிட்டோம். மத்தியானம் லஞ்சுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திருப்தியாக சாப்பிட்டோம். அப்படியே சூப்பராக லஞ்செல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெடி ஆகிட்டு வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். ஹஸ்பண்ட் வந்து இந்த வீக் சாட்டர்டே போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து எல்லாருமே கிளம்பிட்டோம். நான் போட்டிருக்க இந்த இன்விசிபிள் செயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து கமெண்டில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், வேணும் அப்படின்னாலும் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அப்படியே ஆட்டோ புக் பண்ணி கிளம்பிட்டோம். கார் எடுத்து அதை கொண்டு போய் அங்கே பார்க் பண்ணி வெளியில் எடுத்துகிட்டு வர்றதுக்கு நம்ம கம்மனை ஆட்டோவில் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். நாங்கள் போனது போத்தீஸ் தான் போயிருந்தோம். இப்போ ரீசெண்ட் டேஸில் எனக்கு போத்தீஸில் கலெக்ஷன்ஸ் ரொம்ப பிடிக்கும். அதனால் சரின்னு சொல்லிட்டு போத்தீஸ் போயிட்டோம்.
வீக் டேஸில் போனாலும் ஓரளவு கூட்டம் இருக்குது, வீக்கெண்ட்ஸில் போனாலும் பயங்கர கூட்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இன்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக கூட்டமாக இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் நல்லாயிருக்கும், சரி அங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நீங்கள் எவ்வளோ நேரத்தில் சாரீ எடுப்பீங்கன்னு சொல்லுங்கள். நான் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 5 to 10 மினிட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சாரீ வந்து எடுத்துட்டேன். போனோன்னே எனக்கு பார்த்த ஒரு 2 சாரீ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதுதான் எடுத்தேன். தம்பி வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் அம்மா இது அம்மா இதுன்ட்டு கிடந்தா. பாப்பா வந்து தங்கம் கம்முன்னு இருன்னு சொன்னால் அவள் பாட்டு கம்முன்னு இருந்துட்டா. எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு 2 சாரீ என்கிட்ட இல்லாத கலரில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு தான் போயிருந்தேன். இந்த கலரில் என்கிட்ட சாரீ இல்லை, சரி ஓகே இந்த கலர்லேயே ஒரு சாரீ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கலரில் ஒரு சாரீ எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு சாரீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு குங்குமப்பூ கலர், அந்த கலர்லேயுமே என்கிட்ட வந்து சாரீ கிடையாது. சரி ஓகே அதையுமே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாரியுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எடுத்துட்டேன். இந்த 2 சாரீ தான் நான் எடுத்திருந்தேன் பர்த்டேக்காக. ஹஸ்பண்ட் கிட்டே கேட்டேன், உனக்கு பிடிச்சிருக்கா ஓகே அப்படின்னாங்க. பட் அவங்க வந்து ரெட் கலர் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ரெட் எனக்கு பிடிக்காது, ரொம்ப டார்க்காக அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே ஆனால் இந்த குங்குமப்பூ கலர் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா அது ரெண்டு எடுத்துட்டேன். ஒரு 10 மினிட்ஸில் தான் சாரீ எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போய் வேறு ஏதாவது பார்த்தேன். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறோம் பார்த்திங்கன்னா அதுதான் எப்போவுமே ஃபைனலாக எடுப்போம்னு நினைக்கிறேன். எவ்வளோ நேரம் தேடினாலும் ஃபஸ்ட்டு பார்த்த சாரீ தான் எடுப்போம். அதே மாதிரி தான் நானும் ரொம்ப நாள் மேலே தேடவே மாட்டேன், சாரீ கலைக்கவும் மாட்டேன். எந்த கடைக்கு போனாலும் மினிமம் ஒரு 2 ட்ரெஸ்ஸு 3 ட்ரெஸ் பார்ப்பேன். அதில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிட்டு வந்துடுவேன். நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுவேன், நீங்கள் எனக்காக ரொம்ப கலைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாங்கிட்டு பில் போட்டுட்டு ரிட்டன் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கிளம்பலாங்கிறப்ப நம்ம 2 குட்டி சாத்தானவங்களும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக விளையாண்டுருக்காங்க. கொஞ்சம் கூட அடங்காத ஆட்கள் யாருன்னு இவங்க 2 பேரும் தான். அவன் எங்காவது அங்கே வந்து பார்த்திங்கன்னா நெயில் பாலிஷ் ஆயிடுனா எங்காவது பாட்டில் கீழே போட்டு உடச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் வேறு இருந்துச்சு எனக்கு. இந்த மாதிரி சாரீக்கு சுடிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்விசிபிள் செயின் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே அங்கேருந்து வெளியில் வந்தோடனே இந்த ஃபுட் கோர்ட் பார்த்தோன்னே பாப்பாவுக்கு வந்து சமோசா சாப்பிட்ணுன்னு தோணிருச்சு. அதனால் சமோசா வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் போய் வாங்குறதுக்கு போனாங்க. நான் வந்து குட்டீஸ் 2 பேத்தையும் வச்சு இந்த பக்கம் நின்றுட்டு இருந்தேன். பாப்பா மட்டும்தான், தம்பி வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா கிட்டே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். பயங்கர கூட்டம் இந்த ஃபுட் கோர்ட்லேயும் இருக்குது, அந்த பக்கம் ஃபுட் கவுண்டர்லையும் நிறையா இருக்குது. அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டம் இருந்துச்சு. அப்படியே ரிட்டன் வந்து வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வர வழியிலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கடைக்கு போக வேண்டியது இருந்துச்சு. குர்தா செட் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். இது காரணம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அத்தை தான். அத்தை வந்து எங்களை கொண்டு வந்து பெங்களூரில் விட்டுட்டு போகல ஹஸ்பண்ட் பர்த்டேக்குன்னு சொல்லிட்டு அமௌண்ட் கொடுத்துட்டு உன்னோட பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அமௌண்ட் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதனால இந்த கேர்ள்ஸ் சாய்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு கடை இருக்குது. இந்த கடைக்கு நான் எப்போ வந்தாலுமே குர்தா செட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரேட்டுமே அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பராக இருக்கும். குட்டீஸ்க்கு பட்டு பாவாடையுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதில் வந்து எனக்கு ஒரு 2 குர்தா செட் பார்த்தேன், ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருந்துச்சு.
ஏன்னா ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த நான் ஃபஸ்ட்டு எடுத்து பார்த்த பர்பிள் கலர் தான் வந்து எடுத்தேன். அதுவுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டேன். அங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அண்ணா தான் எடுத்து எடுத்து போட்டுகிட்டே இருந்தாங்க. நான் வேண்டானா வேண்டானான்னு சொல்ல சொல்ல இது எடுங்க இது எடுங்க, அது நல்லாயிருக்கும் அது நல்லாயிருக்கும்னு எடுத்தாங்க. இதில் வேறு குட்டீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டு பாவாடை வந்து பார்த்து காமிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பட்டு பாவாடையெல்லாம் வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த அண்ணா கிட்டே கேட்டு சொல்கிறேன். ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து இவங்க கிட்டே இருக்கும். அப்படியே ஃபைனலாக நான் பார்த்த ட்ரெஸ்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு அப்படியே அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஹேர் கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹேர் கட் பண்ண வந்துட்டோம். சைடில் மட்டும் கீழே சைடில் மட்டும் ஹேர் கட் பண்ணிக்கலாம், ரொம்ப வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே சைடில் எல்லாமே பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து ஹேர் கட் பண்ணிட்டு இருந்தோம். சின்ன ராஸ் வந்து விளையாண்டுருந்தார். அவர் அவர் பாட்டுக்கு விளையாண்டுருந்தார். இந்த மேடம் ஜாலியாக இவங்க ஹேர் கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஹேர் கட் பண்ணதுக்கப்புறம் ஆளே வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸே மாறிடுச்சு. அந்த மாதிரி தான் இருந்தா. ஏன்னா சமத்தா இருந்துக்கிட்டா. தம்பி வந்து அவர் அதை விட சமத்தா இருப்பார். இவங்களும் வந்து ஹேர் கட் பண்ணுறப்ப இந்த அழுகிறதெல்லாம் பண்ண மாட்டாங்க. சமத்தா என்னமோ பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருப்பா. அப்படியே ஹேர் கட் பண்ணியாச்சு. பாப்பா எப்படி இருக்கான்னு சொல்லுங்கள். அப்பா எடுத்துக்கோங்க அப்பா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவை ரொம்ப கொஞ்சிட்டு இருக்கிறா. வர வர என்னை வந்து வெறுப்பேற்றுறாங்களா அப்பாவை கொஞ்சிட்டு நான் சொல்லுவேன், என்னை இப்படியே வெறுப்பேற்றிட்டு இருந்தா ஊருக்கு போகிறப்ப விட்டுட்டு போயிரு அப்படின்னா அப்புறம் அம்மா புள்ள அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவா. அப்படியே ஸ்நாக்ஸ் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற பேக்கரிக்கு ஆப்போசிட்லேயே பேக்கரி. இவங்க வந்து கேரளா பேக்கரி தான். இவங்க கிட்டே வந்து பார்த்திங்கன்னா எப்போ போனாலும் நாங்கள் செலவு வைக்க வர மாட்டோம், பல்காக வாங்கிட்டு வந்துடுவோம் கேக்கு டோனட் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கேயும் போயிட்டு அப்படியே பேல்பூரியெல்லாம் சாப்பிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்துடலான்னு சொல்லிட்டு பானிபூரி பேல்பூரியெல்லாம் வாங்கி சாப்பிட்ருந்தோம். குட்டீஸுமே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் பெருசு பெருசாக சாப்பிட மாட்டாங்க, வெறும் பூரி மட்டும் சாப்பிட்ருந்தாங்க. தம்பி வந்து ஸ்பூனில் ஏதோ இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தான். அப்படியே ரிட்டன் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கும் வந்தாச்சு. ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமான நாளுன்னு சொல்லுவேன் இன்றைக்கி. எனக்கு நான் கேட்ட 2 சாரீ வாங்கியாச்சு, சுடியும் வாங்கியாச்சு. 2 சாரீ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய பர்த்டேவும் கல்யாண நாளும் 1 வீக் டிஃப்ரென்ஸில் தான் வருது. அதனால் ரெண்டுமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்ததும் பால் காய வச்சுட்டு இருந்தேன். தம்பி வந்து கிச்சன் ஸ்லாப் மேலே ஏறி உட்காந்துட்டு இருந்தான். ஏண்டான்னு கேட்டால் இறங்க மாட்டேங்கிறான். அப்படியே பால் காய வச்சுட்டு நெக்ஸ்ட் டின்னருமே வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் வச்சு வந்து பார்த்திங்கன்னா அதையே வச்சு சாப்பிட்டாச்சு. அப்படியே சூப்பராக ஒரு vlog வந்து முடிச்சாச்சு. நம்ம வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ நேரத்தில் சாரீ எடுப்பீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு 5 மினிட்ஸ் இருந்தால் போதும். நீங்கள் எவ்வளோ நேரத்தில் சாரீ எடுப்பீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா ஒரு சிலர்லாம் காலையில் போனால் நைட்டு வரைக்கும் சாரீ எடுப்பாங்க. பட் நான் வந்து ஒரு நாள் கூட இப்படி பண்ணதில்லை. நீங்கள் எப்படிங்க மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம வீடியோ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting.